Hello friends, so இதில் வந்து two set of colour spot cards இருக்குது. ஸோ இதில் சிக்ஸ் கார்டு, இதில் சிக்ஸ் கார்ட்ஸ் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கணும். சேம் கலர்ஸ் தான் இதுலேயும் இருக்குது. இதில் ஒரு ப்ரிடிக்ஷன் கார்டு வச்சுருக்கிறேன். ஸோ இந்த ஆறு கார்டு இந்த ஆறு கார்டு மேலே வைக்கிறோம். ஃபேஸ் டவுன் பண்ணி ஸ்பெக்டேட்டர் நல்லா கட் பண்ணுறாங்க. ஸ்பெக்டேட்டர் நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க கார்ட்ஸை. Spectator deal into spectator remove this top card. So ஒரு டாப் கார்டை வந்து ரிமூவ் பண்ணி வச்சிடறாங்க. அதுக்கு பதிலாக அந்த ப்ரிடிக்ஷன் கார்டை அதில் வச்சிடறோம். Once again spectator cut the cards. Once again நல்லா கட் பண்ணுறாங்க. எத்தனை முறைனாலும் கட் பண்ணிக்கலாம். ஸ்பெக்டேட்டரை ஆறு ஆறு கார்டாக டீல் பண்ண சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஆறு கார்டு வைக்க சொல்கிறோம். நம்ம எது கார்டு எதுவும் கண்ட்ரோல் பண்ணல, கம்ப்ளீட்டாக ஸ்பெக்டேட்டர் தான் செய்கிறாங்க. இப்போ ப்ரிடிக்ஷன் கார்டை தவிர மற்ற எல்லா கார்டையும் டேர்ன் பண்ணி பார்க்க சொல்கிறோம். எல்லா கார்டையும் டேர்ன் பண்ணி பார்க்குறாங்க ஸ்பெக்டேட்டர். ஸோ எல்லா கார்டையும் டேர்ன் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ எந்த ரெண்டு செட்டும் மேட்ச் ஆகலை, அந்த அந்த ப்ளூ மட்டும் மேட்ச் ஆகிருக்கு. இது மேட்ச் ஆகலை, இது மேட்ச் ஆகலை. ஸ்பெக்டேட்டர் ஏதோ ஒரு கார்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ப்ரிடிக்ஷன் கார்டை அதில் வச்சாங்க. ஸோ ப்ரிடிக்ஷன் கார்டை டேர்ன் பண்ணி பார்க்குறோம், அதுவும் ப்ளூ. ஸோ இந்த ப்ளூ கார்டு மட்டும்தான் மேட்ச் ஆகிருக்குது. Our prediction card is blue.